தலைவர் படம் இன்னைக்கு ஜப்பானில் ரிலீஸ் ஆகுது. இன்னைக்கு சொல்ல முடியாது, தலைவர் படம் நேற்றே ஜப்பானில் ரிலீஸ் ஆயிடுச்சு டோக்கியோலலாம். நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா இன்னைக்கு நகோயாலையும் நாளைக்கு கியோத்தோலையும் ரிலீஸ் பண்ணுறோம். இதில் வந்து தலைவர் படம் ரிலீஸுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இதில் தான் இருக்குது. இதை கொண்டுகிட்டு இப்போ நம்ம நகோயாவுக்கு போகிறோம். நகோயாவில் இன்னைக்கும் நாளைக்கு கியோத்தோவில் ரிலீஸ் பண்ணுறோம். வாங்க தலைவர் தரிசனத்தை ஜப்பானில் பண்ணுவோம். Let's keep going. படம் பார்த்துட்டோம் அப்படின்னா இன்னைக்கு நகோயாவில் மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆக போகுது.
この 列 車は各駅に停車します。
இப்போ நேரம் கரெக்டாக ஒன்று ஐம்பத்தஞ்சு. வெயிட்டிங்கே வெளியேற மாதிரி இருக்குது.
名古屋までこの 列 車が先に参ります。
தலைவருக்கு ஜப்பானில் fans வேறு ரொம்ப அதிகம். ticket புக்கிங்கில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர்ட்ட ஜாப்பனீஸ் பண்ணியிருக்காங்க. படம் ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு நகோயாவில். போயிட்டு டிக்கெட் கொடுக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வாங்க அந்த கஷ்டம்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம்.
மொத்தம் உங்க டாலர் மட்டும்.
தலைவர் படம் பார்த்தாலே அந்த கண்ணாடி தான். அப்படி கண்ணாடி அப்படி போட்டு தலைவர் படம் நகையால் ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. முதல்ல கலெக்ஷன் எவ்வளோ ஆயிருக்கும் பார்ப்போம். பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம் அப்படின்னு படத்தோட கலெக்ஷன் வந்து ஆன்லைன் டிக்கெட் புக்கிங்கே நிறையா இருந்தது. இது வந்து நம்ம அந்த அங்கே வந்து புக் பண்ணதான் இவ்வளோ இவ்வளோ கலெக்ஷன் ஆயிருக்கு. சரி, முதல்ல வந்து ரஜினி சாருக்கும் இந்த படத்தை எழுத மொத்த திரைப்பட குழுக்கும் ஒரு நன்றியை போட்டுருவோம். அவங்களோட புண்ணியத்துல தான் இன்னைக்கு இத்தனை பேர் ஒன்று சேர்ந்து அதுவும் தாய்மண்லேருந்து இவ்வளோ தூரத்தில் படம் பார்க்க முடிஞ்சுது. படம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லலாம். படம் எப்படி இருந்தது சொல்றதுக்கு முன்னாடி நான் முதல்ல இந்த டிக்கெட் கொடுக்குற இடத்தெல்லாம் காட்டணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். எப்போ எப்படி கொடுக்குறோம், டெஸ்க் போட்டு கொடுக்குறோம் அப்படின்னு. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஹவுஸ்ஃபுல் அப்படிங்கிறதுனால எல்லாம் வந்து ரொம்ப இதாயிட்டு ஒரு வீடியோ பேசுறதுக்கான டைமே இல்லை. முதல்ல நம்ம வந்து சரக்கு போய் எடுத்து பார்ப்போம் என்னென்ன இருக்கு அப்படின்னு. நம்ம பையன் இங்கே வச்சிருக்கோம். பையில என்னென்ன சரக்கு இருக்கு அப்படின்னு முதல்ல பார்க்கலாம். முதல்ல எடுத்து எழுதுனதெல்லாம் என்னால் அவ்வளோ எழுதவே முடியல. அடிச்சு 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 என்ன வேணும், ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. மொத்த ஸ்க்ரீனும் இன்ட்டு மார்க் போட்டேன். அவ்வளோ டிக்கெட் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ எடுத்து வந்து தெரியல. நாளைக்கு வேறு கியோத்தோ வேறு போகணும், டிக்கெட் வேறு. அப்புறம் இந்த மூவி போடுறதுக்கான அந்த ஐட்டம்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் இருக்குது பைப்பில், அது இருக்கட்டும். ஏன்னா நாளைக்கு கியோத்தோக்கும் தேவைப்படும் அப்படிங்கிறதுனால அப்படி வச்சுட்டு அப்புறம் போஸ்டர் வேறு இருந்தது. போஸ்டர் அவங்கள்ட்டே சொல்லிட்டேன், நீங்களே எப்படியாவது குப்பையில் போட்டுருங்கம்மா அப்படின்னு. அந்த மேனேஜர் ஓகேங்க படம் முடிஞ்சனும் போட்டாங்க அப்படின்னு சொல்லிச்சு. கால் மேலே கால் போடுறது தலைவர் அந்த ஷூ போடுற ஸ்டைலே படத்தில் மாத்தா இருந்தது. அப்புறம் அந்த கண்ணாடி இப்படி வச்சுட்டு அடிக்கடி அப்படி பண்ணுறாரு.
செமையா இருக்கு. தலைவர் இந்த படத்துல பார்த்தோம் அப்படின்னா எப்பவும் பார்க்குற ரஜினி சாரை விட ரொம்ப வித்தியாசமா எடுத்திருக்காரு. நெல்சன் சாரை சொல்லணும் அப்படின்னா வந்து அடிக்கடி ஒரு ஒரு ஹீரோ வந்து இப்படி வித்தியாசமா காட்டுறாரு. முன்னாடி சிவகார்த்திகேயனை காட்டிட்டு இருக்கும்போது ரொம்ப வித்தியாசமா இருந்தது. என்ன சிவகார்த்திகேயன் அண்ணாவே இப்படி இருக்காரு அப்படின்னு. இப்ப தலைவரை பார்க்கும்போது ரொம்ப சீனா இருந்தது. தலைவருக்காகவே தனியா ஃப்ரேம் பை ஃப்ரேமா வச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. தலைவர் ஸ்டேஜில் வர்றதே மாஸ் தான். அவர் அந்த நடக்கிறதா இருக்கட்டும், அந்த ஸ்பீட் காட்டுறதெல்லாம் மரணமா இருந்தது. தலைவர் கன் ஃபைட்லாம் பண்ணும்போது வயசானதா எப்பவுமே தலைவர் தான் நீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டு இடையில இடையில தலைவருக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்காங்க. இந்த படத்துல பார்த்தோம் அப்படின்னா காமெடி நிறைய இடத்துல விழுந்து விழுந்து சிரிக்கக்கூடிய காமெடிலாம் இருக்கு. நான் வந்து படம் அந்த ஸ்டார்டிங்ல வந்து கொஞ்ச நேரம் பார்க்க முடியல. டிக்கெட் கொடுக்குறது எல்லாரையும் இந்த அரேஞ்ச் பண்றது ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எனக்கு டிலே ஆயிடுச்சு. ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்க்கும்போது நிறைய காமெடிஸ் இருந்தது. செகண்ட் ஹாஃப்லாம் செம்ம ஃபாஸ்ட்டாக போன மாதிரி இருந்துச்சு. ரொம்ப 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 என்ஜாய் பண்ணி பார்த்தேன். இந்த படம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபேமிலி ஆடியன்ஸ், தலைவரோட ஃபேன்ஸு, ஜென்ரல் ஆடியன்ஸு யாருக்காக இருந்தாலும் இந்த படம் ரொம்ப பிடிக்கும். வெறித்தனமாக இருக்குது இந்த படம். இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக காம்போவாக நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாருக்கும் ஓரளவுக்கு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஃபைனலாக அவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வர்றது செமையாக இருந்தது. அப்புறம் தலைவர் ஸ்டைலில் அப்படி போட்டு பிடிக்கிறதெல்லாம் எல்லாரும் ட்ரை பண்ணுறாங்க. மாசாக இருக்கு. ஒரு ஒருத்தவங்களும் வித்தியாசமாக ஒரு தெலுங்குல இருக்கவங்களை பார்க்கணும், மலையாளத்தில் இருக்கவங்களை பார்க்குறது, ஹிந்தியில் பார்த்துட்டு அவங்களாம் ஒன்று சேர்ந்து தலைவர் படத்தில் பண்ணுறதே வந்து செம காம்போ இருந்தது. நல்லா ரொம்ப ரசித்து பார்த்தேன். ஒரு ஒரு ஃப்ரேம் எனக்கு வந்து ரஜினி சார் வர்றதெல்லாம் அப்படியே. இதுக்கு முன்னாடி வந்து இதே நகையால வந்து நாங்கள் அண்ணாத்த ரெண்டு ஷோ போட்டிருந்தோம். எனக்கெல்லாம் மனசார வந்து அண்ணாத்த படம் பார்த்துட்டு ஒரு ஜாப்பனீஸ் கேட்டாங்க, ஏன்பா அண்ணே அண்ணன்னு சொல்லிச்சு அண்ணன் போய் லவ் சொல்லியிருந்தா அந்த படமே இல்லையப்பா அப்படிங்கிற மாதிரி. ஆமால அப்படின்னு. ஆனால் இந்த படம் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஜாப்பனீஸ் எல்லாரும் ரெண்டு போகிற வந்து அரிகத்தோ கோசைமாஷிதா அப்படின்னா வந்து தமிழில் சொன்னால் ரொம்ப நன்றி, படம் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. நானும் வாங்க வாங்க அடுத்த முறை தலைவர் படத்துக்கு வந்துருங்க அப்படின்னேன். ரஜினி சாருக்கு தனியாக நிறைய ஜாப்பனீஸ் ஃபேன் இருக்காங்க. இந்த படத்தில் வந்து யாருமே படம் மொக்க இல்லை படம் வந்து நெகட்டிவ் ரிவ்யூ ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா வந்து எல்லாருமே படம் நல்லா இருந்தது, thanks for your hard work அப்படின்னு மாதிரி நம்மள கொஞ்சம் புகழ்ந்து சொல்லிட்டு போனாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லாம் இந்த தொட்டி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சார் படத்தை வந்து ஜப்பானில் பார்க்குறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு தனி சந்தோஷம். நம்ம ஊர் படத்தை கடல் கடந்து இங்கே வந்து பார்க்குறோம் அப்படிங்கிறது. நீங்கள் நகையால இருக்கீங்க அப்படின்னா எப்போவுமே இந்த மினான் ஸ்கொயர் சினிமாஸ் அப்படிங்கிற இந்த ஒரு தியேட்டரை தான் நாங்கள் ஒரு வாடகைக்கு பிடிச்சி அடிக்கடி தமிழ் படத்தை போட்டுக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் பெரிய படம் என்ன வரும் அப்படின்னா தலைவர் வந்துட்டா என்ன, அடுத்து தளபதி படம் தான். தளபதி படம் அக்டோபர்ல வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நகையால எடுத்து ரிலீஸ் பண்ண முயற்சி பண்ணுறோம். எல்லாரும் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. என்றும் தலைவர் அப்படிங்கிறதோட for ever Rajini sir fan அப்படின்னு டைகர் ஹுக்கும் அப்படின்னு சொல்லி எங்களோட நன்றியை முடிச்சுக்கிறோம். கண்டிப்பாக அந்த படத்தை தியேட்டரில் வாட்ச் பண்ணுங்க. நம்ம வீடியோ நம்ம வீடியோ பார்த்து பிடித்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. அப்படி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப், ஷேரு, லைக்கு இதெல்லாம் முடிஞ்சா பண்ணிட்டு போங்க. நானும் இந்த கண்ணாடியை பண்ணுற மாதிரி நீங்களும் நம்ம வீடியோவை பிடிச்சிருந்தா பாசிட்டிவாக ரிவ்யூ கொடுங்க. பிடிக்கலாம் எது எதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லுங்கள். நாங்களும் இம்ப்ரூவ் பண்ணிட்டு அடுத்த வீடியோவில் வர்றோம். Thanks for வாட்சிங்.
அப்புறம் நாளைக்கு நம்ம தலைவர் படம் கியோத்தோல ரிலீஸ் ஆகுது. கியோத்தோல தமிழ் படம், அது ரஜினி சார் படம் ரிலீஸ் ஆகுது தான் முத முறை. கண்டிப்பாக கியோத்தோல இல்லை ஒசாக்கா ஏரியாவில் இருக்கவங்க எல்லாரும் கியோத்தோல இருக்க தேட்டரில் வந்து பாருங்க. நாளைக்கு படம் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒன் வீக் முன்னாடியே ப்ரீ புக்கிங்கில் ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. எல்லாரும் டிக்கெட் வாங்கிட்டு வெறித்தனமாக இருக்காங்களாமா. டிஸ்ட்ரிபியூட்டர் அங்கேயும் சொல்லியிருந்தார், தம்பி கியோத்தோ ஏரியாவில் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, புக்கிங் ஸ்டார்ட் பண்ண டூ டேஸில் புக்கிங் முடிஞ்சிச்சு அப்படின்னாங்க. நாளைக்கு கியோத்தோ முத முறையாக போகிறேன். கியோத்தோ எப்போவுமே ஜப்பானோட கலாச்சார ஏரியான்னு சொல்லலாம். அழகழகான லொக்கேஷன்லாம் கியோத்தோல மரணமாக இருக்கும். நாளைக்கு காலைல போய்ட்டு ஒரு சுத்த போட்டு மத்தியானத்துக்கு போய் படத்தை பார்க்கலாம் அப்படின்னு இருக்கோம். Let's watch Rajini sir movie second time in Japan at Kyoto. Bye bye. ட்ரெயினுக்கு டைம் ஆச்சு.